இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
சமூக வலைதளங்களில் பிரபலமாகி பணம் சம்பாதிப்பதற்காக பலரும் வெவ்வேறு வழிகளில் முயற்சிக்கின்றனர். அந்த வகையில் பெங்களூரைச் சேர்ந்த தொழிலதிபர் ஒருவர் 50 கோடி ரூபாய் நாயை வெளிநாட்டிலிருந்து வாங்கியிருப்பதாக கூறி பின் அதிகாரிகளிடம் வசமாக சிக்கிய சம்பவம் அரங்கேறியிருக்கிறது. பெங்களூரு JP நகரைச் சேர்ந்தவர் தொழிலதிபர் சதீஷ். இவர் விலை உயர்ந்த நாய்களை வாங்கி அவற்றை வளர்த்து பொது நிகழ்ச்சிகளுக்கு அழைத்துச் சென்று அதன் மூலம் பணம் சம்பாதித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொழிலதிபர் சதீஷ் 50 கோடி ரூபாய் மதிப்புள்ள நாயை வெளிநாட்டிலிருந்து வாங்கியிருப்பதாகவும் அது ஓநாய்க்கும் காக்கேசியன் ஷெப்பர்ட் நாய்க்கும் பிறந்தது என்றும் கூறி ஒரு நாயின் படத்தை பதிவிட்டிருந்தார். மேலும் உலகிலேயே மிகவும் விலை உயர்ந்த நாய்க்கு சொந்தக்காரர் என்றும் தன்னை கூறிக்கொண்டார். அந்த பதிவு சமூக வலைதளங்களில் அதிக பேரால் பகிரப்பட்டது. இதன் மூலம் அவர் எதிர்பார்த்த பிரபலமும் கிடைத்தது. அதைத் தொடர்ந்து பொது நிகழ்ச்சி ஒன்றில் அந்த நாயுடன் கலந்து கொண்ட சதீஷின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவியது. இதன் மூலம் சதீஷ் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் கெத்தாக நாயுடன் வருவதும் பணம் சம்பாதிப்பதுமாக இருந்தார். அதாவது 30 நிமிட நிகழ்ச்சிக்கு 2.5 லட்சமும் அதற்கு மேல் நிகழ்ச்சி நடந்தால் 10 லட்சம் வரை கட்டணமாக வசூலித்து வந்தார். வெளியே தான் ஒரு பெரிய பணக்காரர் என்றும் தனது 7 ஏக்கர் பண்ணை நிலத்தில் பல்வேறு அரிய வகை நாய்களை வைத்திருப்பதாகவும் அவற்றை பராமரிக்க CCTV கேமராக்கள் 10 அடி உயர சுவரை எழுப்பி இருப்பதாகவும் இஷ்டத்திற்கு அளந்து விட்டிருக்கிறார் சதீஷ். இந்நிலையில் இந்த 50 கோடி ரூபாய் நாய் குறித்து கேள்விப்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் இதில் அந்நிய செலாவணி விதிகள் மீறப்பட்டிருக்கலாம் என சந்தேகம் எழுந்து சதீஷ் வீட்டிற்கு சோதனை நடத்தச் சென்றனர். திடீரென தனது வீட்டுக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்ததை எதிர்பாராத சதீஷ் திகைப்படைந்தார். அதையடுத்து சதீஷின் வங்கிக் கணக்கை ஆய்வு செய்தபோது அவர் அந்த நாயை 50 கோடி ரூபாய்க்கு வாங்கியதற்கான எந்த ஆவணங்களும் அதிகாரிகளுக்கு கிடைக்கவில்லை. இதுகுறித்து சதீஷிடம் தனியாக விசாரணை நடத்தப்பட்டது. அதில் அந்த நாயை 50 கோடி ரூபாய்க்கு வாங்கியதாக பொய் கூறியதாக தெரிவித்துள்ளார். மேலும் அந்த நாய் தன்னுடையது அல்ல என்றும் பக்கத்து வீட்டுக்காரருக்கு சொந்தமானது எனவும் கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அது வெளிநாட்டு இனம் இல்லை, இந்திய இனம்தான் என்றும் அந்த நாயின் விலை 1 லட்சத்தை விட குறைவானது எனவும் தெரிய வந்துள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த அமலாக்கத்துறை அதிகாரிகள் பொய் தகவல் பரப்பியது தொடர்பாக அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவித்தனர். சமூக வலைதளங்களில் பிரபலமாகி நிறைய பணம் சம்பாதிப்பதற்காக அனைவரையும் நம்ப வைத்து இதுபோன்று மோசடியில் ஈடுபட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.